பொதுவாக jathagam வந்து ராசி, நட்சத்திரம் இதுதான் பார்ப்பாங்க. கர்ணம்னா என்ன?
இந்த கரணம் அப்படின்ட்டு சொல்லும்பொழுது இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பலன்கள் அப்படின்றது தனிப்பட்ட முறையாக இருந்தாலும் கரணம் அப்படின்றதுக்கும் தனிப்பட்ட முறையாக ஒரு பலன் அப்படின்றது இருக்குது. மொத்தம் இது வந்து 11 கரணங்களாக இருக்குது. இந்த 11 கரணம் அப்படின்ட்டு சொன்னோன்னா நாம் வந்து கரணம் தப்பினால் மரணம் அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த கரணம் அப்படின்றதே வந்து ஒரு ஃப்ராக்ஷன் செகண்ட்ஸ், அந்த ஒரு நிமிஷம் தவறுதல் நடந்தால் கூட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பவக்கரணத்தில் பிறந்தவங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து எல்லாமே வந்து ஃபோர்ஸாக இருக்கும், நல்ல ஸ்பீடாகவே இருப்பாங்க லைஃப்பில். என்னென்னா சிங்கம் வந்து அடிக்கிற அடி அப்படிங்கிறது வந்து பலமான ஒரு அடியாக இருக்கும். அது மாதிரி இந்த பவக்கரணத்தில் பிறந்தவங்க எப்போவுமே வந்து ஒரு பலமாக இருப்பாங்க. உடல் பலம் அவங்கக்கிட்ட எப்போவுமே, மனோபலமும் உடல் பலமும். தன்னுடைய காரியங்களை வந்து சமயம் பார்த்து, இப்போ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை நம்மக்கிட்ட பண்ணுறாங்க அப்படின்னா எப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்றத பார்த்து நிதானமாக பொறுமையாக இருந்து அவங்களே ஜெயிச்சிருவாங்க. இதுக்கு வந்து செவ்வாய் தான் வந்து பலமே. இப்போ ஒரு லக்னத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க ஃபோர்ஸாக இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் கூட ஒரு பிரச்சனையில் போய் மாட்டுறாங்க அப்படின்னா அவங்க அதிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு ஒரு jathagam பொதுவாகவே ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் வந்து பலமாக இருக்கணும். அந்த செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டுமே தான் ஒரு கணவனோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க முடியும். அப்போ இந்த இடத்துல வந்து செவ்வாய் பலமாக இருக்கும்போது அதே மாதிரி jathagam வந்து சர்ப்பதோஷம் இருக்குது அப்படின்ட்டு சொன்னால் இந்த ராகுவுடைய பாலவக்கரணத்தில் பிறந்ததுனால சர்ப்பதோஷம் வந்து பெருசாக இவங்களை பாதிக்காது.
இந்த கர்ணக்காரர்களுக்கு வந்து சர்ப்பதோஷம் கன்சிடரே பண்ண வேணாம்னு சொன்னீங்க. அப்போ பொருத்தம் பார்க்கும்போது இருந்தாலும்
சர்ப்பதோஷம் வந்து பாதிக்காதுன்னு சொல்கிறோம், கன்சிடர் பண்ண வேண்டான்ட்டு சொல்லலை. ஒரு நல்ல ராகு வந்து ஒரு ஸ்தானத்தில் இருந்துட்டார்னா.
வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக jathagam வந்து ராசி, நட்சத்திரம் இதுதான் பார்ப்பாங்க. கர்ணம்னா என்ன? அந்த jathagam கர்ணமோட செயல்பாடுகள் என்ன? அதோட பலன்கள் என்ன?
பொதுவாக ஒரு jathagam அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்ட்டு சொன்னாலே பஞ்ச அங்கங்களையுமே வந்து கன்சிடர் பண்ணணும். பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஜாதகர் பிறக்கக்கூடிய கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இது எல்லாமே வந்து முக்கியமான ஒரு பார்ட்டாக தான் jathagam இருக்குது இன்றைக்கி மட்டுமே. அப்போ இந்த கரணம் அப்படின்ட்டு சொல்லும்பொழுது இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பலன்கள் அப்படின்றது தனிப்பட்ட முறையாக இருந்தாலும் கரணம் அப்படின்றதுக்கும் தனிப்பட்ட முறையாக ஒரு பலன் அப்படின்றது இருக்குது. ஒரு மொத்தம் இது வந்து 11 கரணங்களாக இருக்குது. இந்த 11 கரணம் அப்படின்ட்டு சொன்னோன்னா நாம் வந்து கரணம் தப்பினால் மரணம் அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த கரணம் அப்படின்றதே வந்து ஒரு ஃப்ராக்ஷன் செகண்ட்ஸ், அந்த ஒரு நிமிஷம் தவறுதல் நடந்தால் கூட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்றது தான் வந்து கரணம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டாக அது வந்து சொல்கிறாங்க. அப்படிங்கும்பொழுது 11 கரணங்களாக இது வந்து இருக்குது. பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிசை, சகுனி, பத்திரை, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்னம் அப்படின்ற இந்த 11 கரணங்கள் வந்து இருக்குது. இந்த 11 கரணங்களுமே ஒரு ஜாதகத்துக்கு ஒரு ஒரு விதமாக வந்து செயல்படும் அப்படின்ட்டு சொல்லும்பொழுது நம்ம இன்றைக்கி வந்து ஒவ்வொரு கரணங்களாக வந்து பார்க்கலாம்.
ம்.
அப்படிங்கும்பொழுது பவம்ன்றது முதல்ல பிறக்கக்கூடிய கரணமாக இருக்குது. இந்த பவகரணத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய் தான் பலமே. அந்த செவ்வாய் பவகரணத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். அப்போ இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க நரசிம்மர் வழிபாடு செய்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் மேன்மையை கொடுக்கும். அதே போல் இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து எல்லாமே வந்து ஃபோர்ஸாக இருக்கும். நல்ல ஸ்பீடாகவே இருப்பாங்க லைஃப்பில். என்னென்னா பவகரணத்துக்கு வந்து அதிபதி வந்து செவ்வாய், அதனுடைய தேவதை வந்து பார்த்தோன்னாக்கா நரசிம்மர்.
ம்.
நரசிம்மர் வழிபாடு சிறப்பை கொடுக்கும். இதனுடைய விலங்கு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா சிங்கம்.
ம்.
அந்த சிங்கம் வந்து எப்படி ஒரு வேட்டையாடாமல் உட்காந்து ஆனால் தன்னுடைய காரியத்தை கரெக்டாக சாதிச்சிருமோ, புலி வந்து எப்போவுமே வந்து போய் வேட்டையாடி விலங்கை வந்து கொடுக்கும். ஆனால் அதே அந்த புலிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது சிங்கத்தை அது வந்து கூப்பிடும். சிங்கம் வந்து அடிக்கிற அடி அப்படிங்கிறது வந்து பலமான ஒரு அடியாக இருக்கும். அது மாதிரி இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க எப்போவுமே வந்து ஒரு பலமாக இருப்பாங்க. உடல் பலம் அவங்கக்கிட்ட எப்போவுமே மனோபலமும் உடல் பலமும் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இவங்க இருப்பாங்க. அப்போ எப்படி வந்து அந்த விலங்குகளில் சிங்கம் வந்து தன்னுடைய ராஜ்யத்தை வந்து எடுத்து நடத்துதோ அந்த மாதிரி குடும்பத்தில் இவங்க தான் லீடிங், இவங்க தான் குடும்பத்தை வந்து வழி நடத்துகிறவங்களா இருப்பாங்க. இவங்க கரெக்டாக குழந்தைகளை பராமரிப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற திறமைகளை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க.
ம்.
இவங்களுடைய அந்த செவ்வாயுடைய பலம் எல்லாமே இவங்களுக்கு வந்து இதில் வந்து செயல்படுத்தும் இந்த பவகரணத்தில். அதே மாதிரி இந்த பவகரணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் வந்து ஜாதகத்தில் எப்போவுமே ஒரு பலத்தோடைய இருப்பார். எந்த இடத்துல போயிருந்தாலும் 6, 8, 12 எந்த இடத்துல இருந்தாலுமே தன்னுடைய செவ்வாயுடைய செயல்பாட்டை நல்ல விதமாக இவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்து வழி நடத்துவார். அதே மாதிரி இவங்க இருக்கிற வீட்டில் வந்து தண்ணி ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. பவகரணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரை வந்து இவங்க எப்போவுமே கொஞ்சம் யோசித்து நல்ல விதமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. தண்ணி ப்ராப்ளம் இருக்காது. அது மாதிரி இவங்க வேலைக்கு அப்படின்ட்டு போகிறாங்க அப்படின்னா அது பக்கத்தையே வீடு இருக்கணும்னு யோசிக்கக்கூடியவங்க. அது பக்கத்தில் தான் வீடு இருக்கும் இவங்களுக்கு.
ம்.
தன்னுடைய காரியங்களை வந்து சமயம் பார்த்து இப்போ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை நம்மக்கிட்ட பண்ணுறாங்க அப்படின்னா எப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்றத பார்த்து நிதானமாக பொறுமையாக இருந்து அவங்களே ஜெயிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவங்க இந்த பவகரணத்தில் பிறக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து சிறப்பை கொடுக்கும்.
அதே மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமையில் இவங்க போய் நரசிம்மர் வழிபாடு செய்கிறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதும் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். காயத்ரி மந்திரம், நரசிம்மருக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தையும் அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தையும் டெய்லி இவங்க கேட்கறது வந்து இவங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பை கொடுக்கும். இந்த பவகரணம் வர நேரத்தில் இவங்க கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது சிறப்பை கொடுக்கும்.
பவகர்ண வேலையில் வழிபாடு செய்யணும்னு சொன்னீங்க. ஒரு நாளில் இல்லைன்னா எந்த டைமில் வந்து பவகர்ணம் வரும், இல்லைன்னா அதை எப்படி கணிக்க முடியும்?
பஞ்சாங்கத்தில் இல்லை உங்களுக்கு கேலண்டரில் வந்து பவகரணம் வரக்கூடிய நாட்களை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. திதியில் பாதி 6 மணி நேரம் வரக்கூடியதான் கரணங்கள். அந்த கரணங்களை வந்து உங்களுக்கு நம்ம கணிச்சு சொல்லணுன்றது வந்து மாதத்தில் நிறையா நாட்கள் வந்து வந்துடும். அப்படின்றதுனால கேலண்டரில் அப்படி இல்லைனாக்க பஞ்சாங்கத்தில் நம்ம வந்து பார்த்து அந்த பவகரணம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் போய் நரசிம்மர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையில் நரசிம்மர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். இதை செய்யும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மேன்மையை வந்து முதல்ல கொடுக்கும். கரணநாதனை வழிபட வழிபடவே தன்னுடைய பிரச்சனைகள் நிறைய விஷயங்களில் வந்து தீரக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு சொன்னோன்னா அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடியதுக்கு இந்த கரணம் வந்து வழிபாடு வந்து நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். இதில் வந்து நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடியது முக்கியமாக சொல்கிறது வந்து கரணம். இவங்க வந்து பெண்கள் வந்து ஒரே நேரத்தில் நிறையா வேலைகளை வந்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாத்திரம் தேய்ச்சிட்டே இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தா சமையல் பண்ணுவாங்க, இந்த பக்கம் குழந்தைய பார்ப்பாங்க, அந்த பக்கம் ஹஸ்பண்டை பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மல்டிப்ளாக பண்ணக்கூடிய விஷயம் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அந்த தன்மை உள்ளவங்க. இவங்களுக்கு வந்து சந்தோஷன்றது ரொம்ப பிடிக்கும். ஆனந்தமாக இருக்கணும், நல்லா ஒரு வெளியே போயிட்டு வரணும், சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே ஒரு ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உள்ளவங்க இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க. மற்றவங்களுக்காக அதிகமான தன்னுடைய வாழ்க்கையில் அர்ப்பணிக்கக்கூடியவங்க. இப்போ ஒருத்தர் வந்து இவங்களுக்கு ஒரு சொத்து இருக்குது, ஒருத்தர் வந்து ஒரு ஹெல்ப்புன்னு கேட்குறாங்கன்னா இவங்க பரவாயில்லன்னு கொடுத்துருவாங்க டக்குன்னு. இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையாக சொத்துன்றது இவங்க பேரில் வைக்கவே கூடாது. வச்சோன்னா இவங்க தானம் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு அடுத்தவங்க வந்து கேட்ட உடனே தன்னுடைய குழந்தைக்காக அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ஒரு குழந்தை அந்த பொருள் கேட்குறான்னா உடனே போய் வாங்கி கொடுத்துட்றது, உடனே அவனை கேர் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்கக்கிட்ட வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து செவ்வாய் தான் வந்து பலமே. இப்போ ஒரு லக்னத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க ஃபோர்ஸாக இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் கூட இவங்க ஒரு கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கன்னி லக்னத்துக்கு வந்து 3, 8க்கு அதிபதி செவ்வாய், 8ஆம் அதிபதினு சொல்லுவோம். ஆனால் இவர் கரணநாதனாக இருப்பார், லக்னத்தில் இருக்கிறாரு அப்படின்னா இவங்க வந்து எல்லாத்துலேயும் வந்து ஃபோர்ஸாக இருப்பாங்க. பட் ஒரு பிரச்சனையில் போய் மாட்டுறாங்க அப்படின்னா அவங்க அதிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு என்ன புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கணுமோ அதை பயன்படுத்திப்பாங்க. எதையும் வந்து தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. எட்டாம் பாவம் தானே, போய் சிக்குவோம், பிரச்சனையில் போய் மாட்டுவோம், இப்படிலாம் இது பண்ண முடியாது. ஆனால் இங்கே என்னவாகும்னா மூணாவது பாவமாக வர்றதுனால தன்னுடைய சகோதரம் அப்படின்றவங்க கிட்டக்க வந்து கொஞ்சம் இவங்களுக்கு பிரச்சனை வரும். ஆனால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க சொத்து கேட்குறாங்கன்னா இவங்க விட்டு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்குது அப்படின்னா சரி பரவாயில்ல வச்சுக்கோ. அவங்க சிஸ்டருக்கோ பிரதருக்கோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா இவங்க விட்டு கொடுத்து அந்த இடத்துல வந்து போய் இவங்க அசிங்கப்பட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு சொல்லி அதை விட்டு கொடுத்து போகிற தன்மை இவங்க கிட்ட வந்து செவ்வாய் பலமாக இருக்கிறதுனால இருக்கும். ஒரு jathagam த்தில் பொதுவாகவே ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் வந்து பலமாக இருக்கணும். அந்த செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டுமே தான் ஒரு கணவனோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க முடியும். அப்போ இந்த இடத்துல வந்து செவ்வாய் பலமாக இருக்கும்போது சகோதரரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, கணவரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இங்கே போகும்போது இவங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க, அங்கே இருக்கும்போது இவங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. ஒரு இடத்துக்கு ஒரு இடம் வந்து விட்டு கொடுக்காத தன்மை உள்ளவங்க வந்து இந்த பவகரணத்துக்காரங்க. இந்த பவகரணத்தில் வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா சமையல் வேலை, அது மாதிரி அரசாங்கம், போலீஸ், இராணுவம் இதை போன்ற அமைப்புகளில் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா சிங்கம்னு சொல்லிட்டோம். சிங்கம்னாலே சிம்ம ராசியை குறிக்கக்கூடியதாக இருக்கும். சிம்மம், மேஷம் இதெல்லாம் வந்து அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய பாவங்களாக வரும்.
அப்ப இந்த ராசிக்காரர்கள் தான் வந்து பவகரணம் வரும்ன்ற சொல்றீங்களா?
இல்லை, பவகரணத்துடைய கணக்குகள்ன்றது வந்து வேறு, கரணத்துடைய கணக்குகள் வந்து இதில் வந்து இதுவாக வராது.
ம். ம்.
ஆனால் பட் ஆணுடைய கிரகங்களில், ஆணுடைய பாவங்களில் அதிக கிரகங்கள் போய் நின்னா அது வந்து அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் சம்மந்தப்படுத்தலாம்.
ம்.
அதே மாதிரி ஆணுடைய பாவங்களில் அதிகமான கிரகங்கள் நிற்கும் பொழுது இவங்க வந்து ரொம்ப ஃபோர்ஸாக இருப்பாங்க. ஆண்கள் வந்து பொதுவாக பவகரணத்தில் பிறக்கிறவங்க சோம்பேறித்தனம் உடையவர்களாக இருப்பாங்க.
ம்.
சிங்கம் வந்து ஒரு சோம்பேறித்தனத்தை குறிக்கக்கூடியது தான். அப்படிங்கும்பொழுது ஆனால் பெண் பாவங்களில் கிரகங்கள் நிற்கும் பொழுது சோம்பேறித்தனத்தையும், ஆண் பாவங்களில் கிரகங்கள் நிற்கும் பொழுது நல்ல ஃபோர்ஸையும் கொடுக்கும். இது வந்து இதில் வந்து ஜாப் அப்படிங்கிறது வந்து அந்த சிங்கம் தலைமை அப்படின்றதுனால தலைமைனாலே அரசாங்கத்தை நம்ம குறிக்கக்கூடியது. செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், அதனால் சமையல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் நம்ம போவோம்.
ம்.
அதே போல் அரசாங்கம் அப்படிங்கும்பொழுதே அங்கே வந்து காவல்துறை, செவ்வாய் வந்து யூனிஃபார்ம் அப்படிங்கும்போது யூனிஃபார்ம் போடக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது செவ்வாய்.
ம். ஓகே. பவகரணத்துக்கு சிறந்த வழிபாடாக நரசிம்மர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் சொன்னீங்க. வீட்லேயே வேறு என்னென்ன முறைகள்லாம் செயல்படுத்தலாம்?
பொதுவாக வந்து ஆஞ்சநேயர் வழிபாடும் முதல்ல வந்து நரசிம்மர் வழிபாடும் முக்கியம்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ பவகரணத்துக்கு அடுத்ததாக நம்ம வந்து சொல்லணும்னு சொன்னால் புன்னை மலர். இந்த புன்னை மலர் மரம் இருக்குது இல்லைங்களா, அதில் வரக்கூடிய மலரை வந்து வச்சு பூஜை வழிபாடு செய்யலாம். அது மாதிரி கஸ்தூரி மஞ்சள் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லை நம்ம பூசி குளிக்கிறது, இல்லை அதை கொஞ்சம் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மாணிக்கம் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சிறப்புக்கெல்லாம் வந்து மாணிக்கம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சிறப்புகள்.
அகில் சாம்பிராணி வீட்டில் போடும்பொழுது அகில் தூபம் வந்து போடலாம் இந்த பவக்கரணத்தில் பிறந்தவங்களுக்கு. இப்போ நம்ம கேட்கலாம், 4-5 பேர் வீட்டில் பிறக்கிறாங்க, எல்லாருக்கும் எப்படிங்க அப்படின்னா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அதை யூஸ் பண்ணலாம். அகிலை வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெண்மை துணி, நம்ம எப்போவுமே வந்து ஒரு வெள்ளை கலர் துணி வந்து கையில் வச்சுக்கிறது சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி தங்கம், தங்க பாத்திரம் இல்லாதவங்க வந்து உடனே வந்து தங்க பாத்திரம்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படிங்களாம். அப்படிங்கும்போது ஒரு சின்ன தங்கம் ஏதாவது இருந்ததுன்னா அதை ராத்திரியே வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறாவது நாள் காலையில் அந்த தங்கத்தை தனியாக வெளில எடுத்துட்டு இந்த தண்ணியை குடிக்கலாம். இது வந்து வாழ்க்கையில் சிறப்பை கொடுக்கும். இதெல்லாம் வந்து இந்த பவகரணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக பாலவகர்ணக்காரர்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள், அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும்?
இப்போ பாலவகரணம் அப்படின்னு எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு அதுக்கான அதிபதி வந்து ராகு. அதே மாதிரி புலி வாகனம்னு எடுத்துட்டோம்னா அந்த புலி காட்டில் என்னெல்லாம் பண்ணுமோ அதனுடைய கேரக்டர் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்கும். இந்த புலி மேல் அமர்ந்த தெய்வங்களை வந்து இவங்க வந்து அதே மாதிரி வழிபட்டுக்கலாம். ஐயப்பன் வழிபாடு, புலி மேலே தான் அவர் போய் ஐயப்பன் வந்து வந்தது. அதனால் ஐயப்பன் வழிபாடும் சிறு காவல் தெய்வங்கள் வழிபாடும் வந்து இவங்க செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி மண்பானையில் செய்த பொருட்களை இவங்க யூஸ் பண்ணலாம். மண்பாண்டத்தில் பொருட்களை வச்சு அதில் சாப்பிட்றது, அந்த பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் இவங்க வந்து பண்ணிக்கிறது நல்லது. இவங்கக்கிட்ட வந்து ஒரு திட்டமிட்ட குணம் வந்து இருக்கும். எதையுமே வந்து ஒரு சேவ் பண்ணி பண்ணணும், ஒரு திட்டம் வகுத்து அதை வந்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஜாதகங்களில் வந்து சர்ப்பதோஷம் இருக்குது அப்படின்ட்டு சொன்னால் இந்த ராகுவுடைய பாலவக்கரணத்தில் பிறந்ததுனால சர்ப்பதோஷம் வந்து பெருசாக இவங்களை பாதிக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ சாதாரணமாக நம்ம பார்த்தோம் அப்படின்ட்டு சொன்னால் ராகுக்கு எது தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குமோ, இதில் வந்து அந்தளவுக்கு அது பாதிக்காது. பாலவக்கரணத்தில் பிறந்துட்டாங்கன்னாக்க நிதானமாக இருந்து இவங்க வந்து காரியத்தை ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. வசீகரம் இவங்க ஃபேஸில் இருக்கும். இவங்களை பார்க்கும்போதே ஒரு வசீகரத்தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். எந்த காரியத்தையும் துணிந்து செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க எதையுமே வந்து ஜெயிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. விளையாட்டில் இவங்க வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்களாகவும் அந்த விளையாட்டிலேயே ஜெயிச்சு அதன் மூலியமாக தொழில் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அது மாதிரி விளையாட்டில் சாதனை புரியறவங்க இந்த பாலவகரணத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க.
செல்வம் இவங்கக்கிட்ட இருக்கும். எப்போவுமே காசு உள்ளவங்களாக இருப்பாங்க. கொஞ்சமாவது இவங்கக்கிட்ட பண வருவாய் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த கர்ணக்காரர்களுக்கு வந்து சர்ப்பதோஷம் கன்சிடரே பண்ண வேணாம்னு சொன்னீங்க. அப்போ பொருத்தம் பார்க்கும்போது இருந்தாலும்,
சர்ப்ப தோஷம் வந்து பாதிக்காதுன்னு சொல்கிறோம், கன்சிடர் பண்ண வேண்டான்ட்டு சொல்லலை. ஒரு நல்ல ராகு வந்து ஒரு ஸ்தானத்தில் இருந்துட்டார்னா பெருசாக இவங்களுக்கு வந்து ராகு வந்து பாதிக்காது.
அப்போ பொருத்தம் பார்க்கும்போது அதை இருந்தாலுமே வந்து தவிர
அது இருந்தாலும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பொருத்தத்தை வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இவங்க படிக்கிற படிப்புக்கும் இவங்க செய்கிற தொழிலுக்கும் வந்து சம்மந்தம் நிறையா பேருக்கு இருக்கிறதில்ல. படிக்கிறது ஒரு படிப்பாகவும் தொழில் வந்து ஒரு தொழிலாகவும் அமையக்கூடியதாக இருக்குது. அடுத்தவங்க இவங்களை வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிறு தொழில்களை வந்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிக பாசம் இவங்கக்கிட்ட வந்து இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து பல தொழிற்களை வந்து செய்யக்கூடியவங்களா, ராகு வந்து மல்டிபிள் ஒரு விஷயத்தை வந்து பெரிதுபடுத்தக்கூடியவர் அப்படின்றதுனால இவங்க வந்து ஒரு தொழில் இன்னொரு ஒரு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு சேர்த்து இன்னொரு ஒரு தொழில், அந்த மாதிரி 2-3 தொழில்களுக்கு மேலேயே பண்ணக்கூடிய அமைப்பு இவங்கக்கிட்ட வந்து இருக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர், மல்யுத்தம், சிஐடி துறை, இந்த மாதிரி உணவுத்துறை, இதிலெல்லாம் உளவுத்துறை, எஸ், இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட், இதிலெல்லாம் இவங்க வந்து இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இன்வெஸ்டிகேஷன்.
ஏன்னா ராகுவே ஒரு பெரிய ஒரு ரகசியம்தான். அப்போ அந்த ரகசியமான விஷயங்களெல்லாம் இவங்கக்கிட்ட வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து உறவு அப்படின்ற விஷயங்களில் நிறையா வந்து அனுசரிச்சுட்டு போகக்கூடியவங்களாகவும், கூட்டு குடும்பத்தை இவங்க வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நிறையா பேர் கூடவே இருக்கணும் அப்படின்னு அதிகமாக ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. வயதானவர்களுக்கு உதவி செய்கிறவங்களாக இருப்பாங்க. இவங்க நிறையா வயசு ஆனவங்க வந்து முதியோர் இல்லம் அந்த மாதிரி இடங்களில் போயிட்டு இவங்க அதிகமாக ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள் இவங்கக்கிட்ட அதிக நல்ல பண்புகள் இருக்கும்.
இந்த கர்ணக்காரர்கள் எந்த மாதிரியான பொருட்கள் வீட்டில் வச்சு வழிபடலாம், இல்லைன்னா எந்த மாதிரி பூஜைகள்லாம் வந்து கடைபிடிக்கலாம்?
இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவங்க வந்து செண்பக மலர் வச்சு வழிபடலாம். வீட்டில் கோவில் எங்கேயா இருந்தாலும் செண்பக மலர் வந்து இவங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி பாயசம் வந்து வழிபாடு செய்யலாம். வீட்டில் பாயசம் வச்சு வழிபாடு செய்கிறது, இல்லை சாதாரணமாகவே இவங்க ஒரு பாயசம் செஞ்சு சாப்பிட்றது, இல்லை அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை இவங்க வந்து செய்கிறது வந்து சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி முத்து யூஸ் பண்ணலாம். இவங்க முத்து வந்து இவங்க வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுறது ஒரு நல்ல சிறப்பை கொடுக்கும். சந்தனம் வந்து நெத்தியில் பூசிக்கிறது, இல்லை கையில் சும்மா எடுத்து பூசுறது, இல்லை கோவிலில் வழிபாட்டுக்கு வாங்கி கொடுக்கறது, அபிஷேகத்துக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்க கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு மேன்மையை வந்து இவங்களுக்கு கொடுக்குது. சிகப்பு கலர் துணி யூஸ் பண்ணலாம் இவங்க.
அதே மாதிரி வெள்ளி பாத்திரம் யூஸ் பண்ணலாம். வெள்ளி பாத்திரம் இல்லை அப்படின்ட்டு சொன்னால் சின்ன வெள்ளி காயின் இல்லை வெள்ளி பொருள் இருந்ததுன்னா அதை டெய்லி ரெகுலராக தண்ணியில் போட்டு அதை எடுத்துகிட்டு தண்ணி குடிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வரும்போது இவங்களுக்கு இந்த பாலவ கரணம் வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும்.
நடைமுறையில் பெருசாக தெரியாத கர்ணத்தை பற்றி எங்கள் இறை தேடி நேயர்களுக்காக ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.